Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
Nilgiri மாவட்டம் கூடலூர் அருகே அமைந்துள்ளது நெலாக்கோட்டை ஊராட்சி. இங்குள்ள 9வது மைல் பகுதியைச் சேர்ந்தவர் 60 வயதான முகமது. இவரது மனைவி மைமூனா. இந்த தம்பதிக்கு 2 மகன்கள் உள்ளனர். மூத்த மகன் சர்புதீனுக்கு கருணிசா என்ற பெண்ணுடன் திருமணம் நடந்துள்ளது. இந்த இளம் தம்பதி வாடகை வீட்டில் வசித்து வரும் நிலையில் முகமதுவும் மைமூனாவும் தனியாக வாழ்ந்து வருகின்றனர். தனியார் பள்ளியொன்றில் செக்யூரிட்டியாக வேலை செய்து வரும் முகமது கடந்த 16ஆம் தேதியன்று வழக்கம் போல் வேலைக்கு சென்று விட்டார். அன்றைய தினம் வீட்டில் தனியாக இருக்கும் மனைவி மைமூனாவை செல்போனில் தொடர்பு கொள்ள முயற்சித்த போது அவர் அழைப்பை எடுக்கவில்லை. இதனால் சந்தேகமடைந்த முகமது உடனடியாக வீட்டிற்கு சென்று பார்த்துள்ளார். அப்போது வீட்டில் உள்புறம் கதவு பூட்டப்பட்டிருந்ததால் பின்பக்க கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்துள்ளார். அப்போது இரத்த வெள்ளத்தில் இருந்த மைமுனா கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த முகமது உடனடியாக நெலாக்கோட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மைமுனாவின் உடலை மீட்டு ஆய்வு மேற்கொண்டதில் மர்ம நபர்களால் அவர் கொலை செய்யப்பட்டதும் கழுத்தில் அணிந்திருந்த நகை மற்றும் செல்போன்கள் கொள்ளையடிக்கப்பட்டதும் தெரிய வந்தது. இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த கொலைக்கான காரணம் குறித்து 4 தனிப்படைகள் அமைத்து விசாரணை மேற்கொண்டனர். போலீஸ் விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. சர்புத்தீன் மனைவி கருணிசாவுக்கு ஹசீனா என்ற ஒரு தங்கை இருக்கிறார். அவரது கணவர் கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவரை ஜாமீனில் எடுப்பதற்கு பணம் இல்லாத நிலையில் அதற்காக அதிர்ச்சி திட்டம் ஒன்றை போட்டுள்ளனர். வெளிநாட்டில் வேலை செய்து வரும் சர்புதீனுக்கு தெரியாமல் அக்கா தங்கை இருவரும் மைமுனா வீட்டிற்கு சென்றுள்ளனர். அங்கு யாரும் இல்லாததை தெரிந்து கொண்டு கருணிசாவும் ஹனிசாவும் சேர்ந்து மாமியார் மைமுனாவை சரமாரியாக தாக்கி கீழே சாய்த்தனர். அதன் பிறகு வீட்டில் கிடந்த சிலிண்டரை மைமுனா தலையில் போட்டு கொலை செய்துவிட்டு 6 சவரன் நகைகள் மற்றும் செல்போன் உள்ளிட்டவற்றை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். மேலும் இந்த கொலை விவகாரம் வெளியில் தெரியாமல் இருக்க வீட்டின் சிலிண்டரை திறந்து வைத்துள்ளனர். மாமனார் முகமது மாலையில் வந்து லைட் சுவிட்ச் போட்டால் மைமுனாவுடன் சேர்ந்து அவரும் இறந்து விடுவார் என திட்டம் போட்டது விசாரணையில் தெரிய வந்தது. ஆனால் இந்த கோர திட்டத்தில் முகமது அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இதையடுத்து ஹருணிசா மற்றும் ஹசீனாவை கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பணத்திற்காக மாமியாரை மருமகள் கொடூரமாக தாக்கி கொலை செய்த சம்பவம் நீலகிரி மாவட்டத்தை கிடுகிடுக்க வைத்திருக்கிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.